திருப்பூரில் பெயிண்டிங் வேலைக்கு வந்த நபர் சாய ஆலை கழிவுநீர் தொட்டியில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த 60 வயது முதியவரான நாகலிங்கம் ஆண்டிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் சாய சலவை ஆலையில் பெயிண்டிங் வேலைக்கு சென்றிருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது தொடர்பாக நிறுவனத்தின் மேலாளர் மற்றும் உரிமையாளர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வீட்டுமனை பட்டா பெயர் மாற்றம் செய்ய 5000 ரூபாய் லஞ்சம் பெற்ற நில அளவையர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிவகாசி முத்துராமலிங்கம் நகரைச் சேர்ந்த விவசாயி மாரிமுத்து தாம் வாங்கியுள்ள 3 வீட்டு மனைகளை உட்பிரிவு செய்து பெயர் மாற்றம் செய்வதற்கு நில அளவையர் கனகராஜை அணுகியபோது கனகராஜ் அவரிடம் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத விவசாயி மாரிமுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் அளித்தார். இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையின் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய 5000 ரூபாயை வழங்கியபோது நில அளவையர் கனகராஜை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே குடிநீர் கேட்டு 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொப்பம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட 3 கிராமங்களில் கடந்த 2 வாரங்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் புஞ்சை புளியம்பட்டி பவானிசாகர் சாலையில் காலி குடங்களுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
திருப்பூர் நெருப்பெரிச்சல் பகுதி அருகே பாறை குழியில் குப்பைகளை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் பொதுமக்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் பகுதியின் அருகே உள்ள 120 அடி ஆழம் கொண்ட செயல்படாத பாறைக்குழியில் திருப்பூர் மாநகர பகுதியில் தினமும் சேகரிக்கப்படும் 800 டன் குப்பைகளை கடந்த ஒரு மாதமாக தினமும் கொட்டப்படுவதாகவும், இதனால் துர்நாற்றம் வீசி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனை கண்டித்து போராட்டம் நடத்தியவர்கள் குப்பை வண்டியை சிறைப்பிடித்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.